இறங்குறதுக்கு என்ன நினைச்சாருன்னு தெரியல, அங்கே இருந்து திட்டு திட்டு திட்டுன்னு விட்டு வந்து கதை சாத்துறாரு. என் நான் திறக்கிற டோரை என் நான் பயந்து விட்டேன். அப்புறம் என்ன என்ன ஸ்னாமினிக் அப்படின்ட்டு போறாரு. வணக்கம் three venthar நண்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா திங்க கிழமைங்க. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வண்டி அங்கே கிடக்கு. பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ட்ரிப் வந்து இன்றைக்கி யாரும் கிடையாது. மேடம் பெரிய பொண்ணு, பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் முடிஞ்சிட்டு, ரெண்டு சின்ன பொண்ணுங்களுக்கும் ஸ்கூல் முடிஞ்சிட்டு, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னு தெரியல, மேடம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நிறைய ஃப்ரூட்டு காய் இது பழம் வாங்க நிறைய மெசேஜ் பண்ணியிருக்காங்க. உள்ளே இப்போ தான் வந்து சேட்டாட்டா எழுதி எழுதி கொடுத்துருக்கேன். சரி, அது வரைக்கும் நம்ம அப்படியே வெளில வெயிலில் அப்படியே உட்காந்துக்கலான்னு உட்காந்துருக்கேன் நண்பா. எனக்கு தெரிஞ்சு ஒரு டவுட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, பழம் வாங்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு மேடத்தோட அம்மா இன்றைக்கி வந்து சம்திங் அழைக்க போகிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். சாயந்தரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க வந்தால் மட்டும் தான் இப்படி மேடம் வாங்குவாங்க நண்பா. அதான் என்னன்னு தெரில. சரி வாங்க பார்ப்போம், போயிட்டு ஒரு டீயை குடிப்போம். ஓகேன்பா, வாங்க போயிட்டு சேட்டா என்னென்ன எடுக்கிறாருன்ட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஒரு சப்போர்ட் பண்ணுங்க நண்பா, லைக் பண்ணுங்கள். ஓகே வாங்க, இன்னைக்கு டே எப்படி போகுதுன்ட்டு பார்ப்போம். தான் நான் எடுத்தேன். மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா சேட்டா தான் எடுத்து கொடுத்தாரு. ஸ்ட்ராபெரிலாம் பார்த்தீங்கன்னா மூணு பாக்ஸ் இருக்குது, மேடம் எழுதி போட்டிருக்காங்க. வாங்க நண்பா, ஆப்பிள் திராட்சை அப்புறம் என்னென்னமோ ஐட்டம்லாம் வாங்கியிருக்கு. நம்ம அதுக்குள்ளே போயிட்டு ஒரு டீயை குடிக்கணும்பா.
यहाँ
बोलो बात करो, ये कुछ भी बात करो ना,
क्या बात करेगा भाई?
बात करो ना, बोलो सलाम बोलो, कैसा अच्छा पूछो आदमी का।
हैं? और कैसा है? अच्छा है, बराबर।
हाँ तुम्हारा पास में पूछो, तुम किधर का, तुम किधर का, मेरा का मालूम है आदमी।
तुम किधर है? मैं मैं यूपी का
हाँ ओके, तुम्हारा नाम बोला ना, नाम बोला बराबर।
है? मेरा प्रदीप कुमार।
हाँ ओके,
तुम तुम्हारा नाम है?
वेंदन वेंदन
बेंदन। तुम किधर? केरला?
नहीं मद्रास तमिलनाडु
എന്താ ചെയ്യാന്ന് എനിക്കിപ്പോ
मद्रासी।
है।
ओ अयो यार, अच्छा है।
अच्छा
ये बड़ा चाय कुड़शो
ഇവനോട് പറഞ്ഞു എന്താ
चाय चाय कुடிக்க போனா
कुड़किन कुड़किन। वो किधर गया मलयाली?
ए मलयाली गया, ये मलयाली गया अंदर
पूरा मलयाली मुश्किल है भाई। किधर गया?
तो उधर चाय देने का बाद सुबह एक दो आदमी है अच्छा, एक आदमी चाय रेडी करने का, एक आदमी चार पार देने का, ओके, एक आदमी डालने का, एक आदमी बाहर लेके जाएगा, ये मुश्किल है।
हाँ हम्म एक एक आदमी को बहुत मुश्किल है, इधर जाएगा इधर जाएगा,
റൂമ് വേണ്ട മോളോ രണ്ട്.
है ना?
அதான் நண்பா, காலையில் ரெண்டு ஆள் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஒரு ஆள் ரெடி பண்ணுறது ஒரு ஆள் கொடுக்குறது கஷ்டம் நல்லா இருக்கும்.
पैसा पैसा
பட் ஒரே ஆள் கஷ்டம் தான் நண்பா.
ए चुट्टा नहीं है, ए चुट्टा पकड़ो।
बाद में पकड़ो तुम शाम को।
हाँ।
अभी अभी सुबह बिजी है हम।
एक
ஆ
वो दुकान का हमारा अरबाब बहुत मुश्किल है, एक एक मिनट देखता साला।
ஆ ஆ சூப்பர். அவங்க கடையில் வந்து கேமராவை
सब जगह
सब जगह नहीं यार, मैं आधा आधा घंटा लेट जाता, मेरा बेवकूफ़ी की वजह से इधर आया, मेरा गलती की वजह से इधर आया।
வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்களா அவங்க ஓனர். பத்து பத்து நிமிஷத்துக்குலாம் என்னென்ன நடக்குதுன்ட்டு பார்க்குறாங்க நண்பா. அது ஒரு பிரச்சனை இருக்குது. கேமரா வச்சாங்கன்னா இப்போ எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கேமரா கிடையாது. அதனால் நான் எந்த பிரச்சனையும் இல்லாமல், நான் எந்த பிரச்சனையுமே வீட்டிலலாம் கிடையாது, நம்ம பட்டன் வேலையை பார்த்துட்டு தான் இருக்கோம். கே கேமரா வச்சாச்சுன்னா நம்ம ஓனர் பார்ப்பார், இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்ப்பார். நம்ம என்ன பண்ணுறோம், ஒன்றும் பண்ணல, என்ன பண்ண போகிறோம், நம்ம ஒன்றுமே பண்ணல.
അങ്ങനെ കഴിഞ്ഞാലും അല്ലാണ്ട് വേറെ എന്നെ കൊണ്ട് ഇപ്പൊ ഒന്നും നടക്കില്ല. എനിക്ക് നിർബന്ധം വെച്ചാൽ
என்னகிட்ட ஆ என்னகிட்ட பேசல சேட்டா, ஃபோனில் பேசுகிறாரு. நான் என்னகிட்ட பேசுகிறாருன்னு நினச்சிட்டேன் நண்பா.
അല്ലാണ്ട് പൊന്ന് ആഴ്ച കൊടുക്കാം.
சரி ஓகே, டீயை குடிப்போம். டீயை குடிச்சிட்டு மேடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது மணிக்கு ஸ்கூலுக்கு வர சொல்லியிருக்காங்க. மேடத்துக்கு பையன் பொண்ணுக்கு வந்து ஒம்பதரை மணிக்கு முடியும். மேடத்தை அழைச்சிக்கிட்டு பொண்ணை அழைச்சி கொடு வீட்டில் விட்டுட்டு திரும்பி மேடத்தை கொண்டு ஸ்கூலில் விட்டு திரும்பி வீட்டுக்கு வந்துட்டு கார்டன்லாம் க்ளீன் பண்ணணும். நேற்று வந்து பார்த்து மழை பெஞ்சுதான் அதான் கட்டிட்டேன். அதெல்லாம் வேலை கொஞ்சம் ஹெவியாக எனக்கு இருக்கு நண்பா. ஓகே, ஒரு டீ குடிப்போம். டீ குடிச்சிட்டு அப்புறம் என்ன நடக்குன்னு கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம மேடத்தோட ஸ்கூலுக்கு வந்தாச்சு. இப்போ என் ஏ ஏ இது என்ன வண்டி இப்படி போட்டு போயிருக்காங்க பார்த்தீங்களா? இப்போ என்னது ஒரு பஞ்சாயத்துனா ஸ்கூல் வந்து முடிஞ்சிட்டு நண்பா. இப்படிலாம் இந்த இடத்துக்கிட்ட இப்படி வண்டியை போட்டு போனால் என்னங்க பண்ணுறது? ஸ்கூல் எக்ஸாம்லாம் முடிஞ்சிட்டு பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா லீவ் விட்டாங்க. ஆனால் இதுக்கு அந்த ரோட்லலாம் பாருங்கள் இவ்வளோ வண்டி கிடக்குன்னுட்டு. ஏன் இவ்வளோ வண்டி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பேர் என்ன, ஸ்கூல் முடிஞ்சு போயிட்டு அப்படிங்கிறதுனால அதர் டீச்சர் வேறு ஸ்கூல்லேருந்து டீச்சர்லாம் வந்து கூப்பிட்டு எக்ஸாம் பேப்பரை வந்து திருத்திக்கிட்டு இருக்காங்க நண்பா. பாருங்கள், அதான் அந்த ரோட்லலாம் வண்டியே கிடையாது, இருக்காது. இந்த எக்ஸாம் பேப்பர் திருத்துறதுக்கு பாருங்கள், மற்ற ஸ்கூல்லேருந்து டீச்சர் ஸ்டாஃப்லாம் கொண்டு வந்து இந்த இந்த ரெண்டு மூணு நாள் தான் ஸ்கூல் இருக்குது மேடம். அதுக்கப்புறம் மேடத்துக்கு லீவு அப்படிங்கிறதுனால எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் பேப்பரை திருத்திக்கிட்டு இருக்காங்க நண்பா. சரி ஓகே நண்பா, மேடம் வரட்டும். வந்துட்டு அப்படியே பொண்ணோட ஸ்கூலுக்கு போவோம். திரும்பி அப்படியே யூட்டன் போட்டு திரும்பி வரோம். பார்க்கிங்கே கிடைக்கும் நண்பா. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேடத்தை கொண்டு வந்து ஆஸ்பத்திரி விட்டுருக்கேன். வண்டியை பார்த்தீங்களா எப்படி பார்க் பண்ணியிருக்கேன்னு, எவ்வளோ கிராஸான்னுட்டு. ஆ இதை வருங்க எவ்வளோ கேப் இருக்குன்ட்டு. இவ்வளோ தான் கேப் இருக்குது. ஆனால் இந்த பக்கம் கொஞ்சம் கேப் இருக்குது. அப்புறம் நம்ம வண்டி வந்து கரெக்டாக கோடில் ஒட்டி போட்டோம்னா இவர் வண்டி திறக்கும் போது கரெக்டாக நம்ம இடிக்கும் நண்பா. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொண்ணை அழைச்சி கொண்டாந்து வீட்டில் விட்டுட்டு மேடத்தை பார்த்தீங்கன்னா நண்பா நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் பிடிஎஃப் ஹாஸ்பிட்டலில் கொண்டாந்து விட்டுருக்கேன். மேடத்துக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லை நண்பா. மேடம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போயிருக்காங்க. நான் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா என்ன மட்டும் அண்ணன் டஃப்னு பேசிகிட்டு இருந்தால் பாருங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் எந்த அளவுக்கு இருக்குது பார்த்தீங்களா. கார்டன் கிட்டன் வச்சு கீழே செடி வச்சு இதுக்குன்னே ஆள் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க நண்பா. எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம ஊரில் இந்த மாதிரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்தால் எப்படி இருக்கும்? ஆ இது நம்ம வீட்டு பக்கத்தில் இது வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் ஹாஸ்பிட்டல்னு சொல்லுவாங்க. இதான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு, மிலிட்ரி அந்த ஏரியா பாருங்கள். வேறு மாதிரி இருக்குது ஹாஸ்பிட்டல் நண்பா, செம்மையாக இருக்குல்ல. சரி ஓகே நண்பா, மேடம் வரட்டும். மேடம் வந்ததுக்கப்புறம் என்ன நடக்குதுன்ட்டு கண்டினியூ பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து மழை பெஞ்சதில் இன்றைக்கி நான் வண்டி அலம்பலான்ட்டு ஒரு ஐடியாவில் தான் இருந்தேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மழை பெய்கிற மாதிரி மப்பு போட்டுக்கிட்டு இருக்கு நண்பா. அதனால் பார்த்தீங்கன்னா சரி இன்றைக்கி பார்த்துக்கிட்டு அலம்பிப்போம், இல்லைன்னா நாளைக்கு காலைல அலம்பிக்கலான்ட்டு ஒரு கணக்கில் இருக்கு நண்பா. ஓகே பாப்போம் என்ன நடக்குதுன்ட்டு கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. அது என்ன எழுதியிருக்கு? Military hospital. ஆ அந்த எழுதி போகிறீங்க மிலிட்ரி ஹாஸ்பிட்டல். இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவுக்கு வந்துட்டு டீ தான் நண்பா குடிச்சிக்கிட்டு இருக்கான். மேடத்தை பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் கொண்டு திரும்பி கொண்டு விட்டுட்டான். மேடம் வண்டிக்கு வந்துட்டு ஸ்கூலுக்கு போகணுன்னாங்க. மேடத்திட்ட கேட்டேன், என்ன திரும்பி மேடம் மறுபடியும் ஸ்கூலுக்கு போகிறீங்களான்னு கேட்டேன். ஆமாம் ஆமாம் டூ மச் ஒர்க் அப்படின்ட்டாங்க. அப்புறம் மேடத்தை கொண்டு ஸ்கூலில் விட்டு அப்புறம் எனக்கு சாப்பிட்றதுக்கு ஏதோ கொடுத்தாங்க நண்பா. அது பேர் இருந்தால் பாருங்கள். இதில் மூணு வாங்கியிருக்காங்க இருக்க மூணு நாலு. மேடம் ரெண்டு சாப்பிட்டு மீதி வந்து என்னகிட்ட ஒரு ரெண்டு கொடுத்துட்டு மேடம். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் சாப்பிட மாட்டேன், நம்ம சேட்டாட்டா தான் வண்டி கொடுக்க போகிறேன்.
அதில் மயோனிஸ் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம சாப்பிட மாட்டோம். ஓகே நண்பா, நேற்றே சொல்லியிருப்பேன், சமோசா வாங்கினதுல சொல்லியிருப்பேன். அந்த ஜீபனை எடுத்துகிட்டு வெறும் சமோ அந்த இது மட்டும் தான் சாப்பிடுவேன். போயிட்டு அங்கிள்கிட்ட கொடுக்க போகிறேன். அங்கிள்கிட்ட கொடுத்துட்டு கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. ஓகே அங்கிள், இப்போ எங்கே போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ரைட் எடுத்தால் சரக்கு கடைக்கு போகலாம். ஆனால் இப்போ உள்ளே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அமௌண்ட்டு கிடையாது, வேற ஒன்றும் கிடையாது. மணி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு இருபத்தி ரெண்டாவது. இப்போ எங்கே போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேடத்தை அம்மாவை அழைக்க தான் நண்பா போயிட்டு இருக்கேன். மதியானம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு ஒன்றும் வீட்டில் சமைக்கல, கடையில் தான் ஆர்டர் போட்டாங்க. மேடத்தோட அம்மா வர்றதுனால பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நைட்டு தான் சமைப்பாங்க பிறகு மதியானம் வந்து சமைக்காதனால ஏதோ கடையில் வந்து ஏதோ கொண்டைக்கடலை அப்புறம் அந்த பயிறு அந்த மாதிரி ஏதோ சாப்பாடு வந்து போட்டாங்க நண்பா, வேற ஒன்றும் கிடையாது. ஏன் நான் கரெக்டாக காலையிலே உங்ககிட்ட சொன்னேன் பார்த்தீங்களா, மேடத்தோட அம்மா வருவாங்கன்னுக்கிட்டு. மேடம் கரெக்டாக காலையிலே பழம் வாங்க போக சொன்னாங்க. காய்கறி கடைக்கு போனேன், அப்பயே சொன்னேன் கரெக்டாக. இது எப்படி நான் கண்டுபிடிச்சேன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் three venthar நண்பா. இவ்வளோ நாள் இந்த வீட்டில் இருக்க இதோட கண்டுபிடிக்க மாட்டோம். பட் நிறைய டைம் பழம் வாங்க சொல்லுவாங்க, நமக்கு ஒரு டைம் தெரியும். ஏன்னா சம்மந்தம் இல்லாமல் இந்த டயத்துலலாம் பழம் வாங்க மாட்டாங்களே, காய்கறி எப்போ வேணாலும் வாங்குவாங்க. இந்த பழம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு டைமிங்கில் தான் வாங்குவாங்க. அதை வச்சு பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டேன் நண்பா. நான் எதுக்கு இவ்வளோ சந்தோஷமா இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, மேடத்தோட அம்மா வீட்டுக்கு வந்தாங்கன்னா திரும்பி அவங்கள அழைச்சி கொண்டு வீட்டில் விடும்போது அவங்க செலவுக்கு காசு தருவாங்க நண்பா. அதுக்காக தான் நான் சந்தோஷப்படுறேன். சரி, அதில் ஒரு ரெண்டு தினார் மூணு தினார் கிடைக்கும், ஒரு நானூறுரூவா ஒரு ஐநூறுரூவா கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு அல்ப ஆசை, வேற ஒன்றும் கிடையாது நண்பா. சந்தோஷம் தான் எனக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஜுஃபேர்கிட்ட போயிட்டு இருக்கேன் நண்பா. மீனாசம தாண்டி ஜுஃபேர் போயிட்டுருக்கேன். மேடம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வேலை கொடுத்துருக்காங்க. எப்படின்னா மே இத்துக்கு போயிட்டு மேடத்தோட அக்கா வீட்டுக்கு போயிட்டு அவங்க ஏதோ பைய தருவாங்க பேருக்கு, அதை வாங்கிக்கிட்டு அப்புறம் மேடத்தோட அம்மா வீட்டுக்கு போயிட்டு மேடத்து அம்மாவையும் அப்புறம் அவங்களோட ஹவுஸ்மேட்டையும் அழைச்சிக்கிட்டு அப்புறம் தான் நம்ம வீட்டுக்கு வரணும். மேடம் வந்து இப்போ அன்சாரி கேலரி கிட்ட வந்துகிட்டு இருக்கேன். மேடம் ஃபோன் அடித்து தலைபாத்து வந்திருக்காங்க, ஜாமான் வாங்கி வெளில வைக்க சொன்னாங்க. மேடம் நான் உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன்னா நீ ஏன் அதுக்குள்ளே போகிறேன்னாங்க. மேடம் வந்து நான் ஆறரை மணிக்கு தான் போக சொன்னாங்க. மணி வந்து பார்த்தீங்கன்னா கம்மி தான் ஆகிட்டு இருக்கு. சரி டிராஃபிக்காக இருக்கும், சரி அப்படியே இத்துக்கெல்லாம் போயிட்டு பொறுமையாக ஒரு டீயை குடிச்சிட்டு போகலான்னு தான் நான் வந்தேன். அப்புறம் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அப்புறம் லேண்ட்ரி கொடுத்தாங்களா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேடத்தோட அம்மா ரூமில் வந்து லைட் எரியல, அப்புறம் அதான் மாட்டி விட்டுட்டேன். லேண்ட்ரி கொண்டு கொடுத்துட்டு வண்டியில் பார்த்தீங்கன்னா டிக்கியில் ஒரு நாலு கீஸ் வந்து பார்த்தீங்கன்னா பையன் வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ரெண்டு கேஸு ட்ரெஸ்ஸு கொடுத்தான் டொனேஷன் பண்ணுறதுக்கு. இப்போ ரெண்டு ஒரு கீஸ் ரெண்டு கீஸு கொடுத்துருக்கான் டொனேஷன் பண்ணுறதுக்கு. இப்போ நம்ம ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அந்த பாக்ஸு, அது டீ குடிக்கிற இடத்துக்கிட்ட போகணும். நான் அங்கே மறந்துட்டேன். சரின்ட்டு சரி நம்ம இப்போ இத்தில் போகிற வழியில் ஏதாவது பாக்ஸ் இருக்கும் ஆ ஆளால் அப்படின்ட்டு சரி போகிற வழியில போட்டுக்கலான்ட்டு நானும் அப்படியே போயிட்டு நண்பா போயிட்டுருக்கேன். சரி வாங்க மேடத்தோட அம்மா வீட்டுக்கு போயிட்டு என்ன நடக்குதுன்ட்டு கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. இப்போ வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இத்து மெயின் சிக்னலுக்கு வந்துட்டேன். இது வந்து நிறைய சிக்னல்னு சொல்லுவாங்க நண்பா. இத்து மெயின் சிக்னல்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அசரி சிக்னல்னு சொல்லுவாங்க. ரைட்டு எடுத்தீங்கன்னா இந்த சிக்னலில் பார்த்தீங்கன்னா அசரி போகும். அதே வந்து நீங்கள் லெஃப்ட் எடுத்தீங்கன்னா இத்து டியர் மோராக்கு மராசி மால் அந்த பக்கம் போவோம். அப்படி இந்த சிக்னல் நம்ம யூட்டன் போட்டோம்னு பார்த்தீங்கன்னா சவுதி போகிற ரோடு நண்பா. ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா ஹார்பர் போவோம். இதை ஏன் இப்போ சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த சிக்னலில் இப்போ நான் இங்கேருந்து வரும்போது இந்த ஆள ரைட் எடுத்தீங்கன்னா அதாவது போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும், அப்புறம் பார்த்தீங்கன்னா சிமெண்ட் ஃபேக்டரி அந்த இதெல்லாம் இருக்கும். இந்த ரைட் எடுத்து நம்ம இதில் போனோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிவன் கோயில் இருக்கு நண்பா. அங்கே நான் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் மட்டும் போயிருக்கேங்க நண்பா அந்த கோயிலுக்கு. சிவன் கோயிலுக்கு ஒரு ரவுண்டா போர்டு இருக்கும். அந்த ரவுண்டா போர்டில் போயிட்டு கொஞ்சம் ரைட் எடுத்தோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிவன் கோயில் இருக்குது. ஆனால் இப்போ இருக்கா என்னன்னு தெரில நண்பா. நான் அதை பார்த்தீங்கன்னா கம்பெனியில் இருக்கும்போது போனால் அது பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளோ தூரம் ஏறி நின்னா என்ன நண்பா? சரி ஓகே நண்பா, சொல்கிறதுக்கு தான் பார்த்தேன். சரி வாங்க போயிட்டு ஒரு டீயை குடிப்போம். எல்லாம் பார்த்தீங்கன்னா இத்துக்கு வந்துட்டு ஒரு சமோசா வாங்கியிருக்கேன். சேட்டா முட்டை சமோசானாரு. என்ன சிக்கன் சமோசா மாதிரி இருக்கு நண்பா, நல்லாயிருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சாய் வாங்கியிருக்கேன் நண்பா. இது ஒரு ரூபா, இது ஒரு ரூபா, மொத்தம் ரெண்டு ரூபா. அப்படியே சாப்பிட்டுட்டு திரும்பி யூட்டன் போட்டு போகணும் நண்பா. மேடத்தோட அங்கே அக்கா வீட்டுக்கு போயிட்டு பை வாங்கணும். நான் இப்போயே போனேன்னா ரெடியாக இருக்கான்னு தெரில. மேடம் வந்து லேட்டாக தானே போக சொன்னாங்க. இது சாப்பிட்டுட்டு பொறுமையாக போவோம். அப்படியே வாங்கிட்டு மேடத்தோட அம்மாவோட வீட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறோம் நண்பா. ஓகே, இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குப்பூஸ் கடைக்கு போயிட்டு குப்பூஸ் வாங்கிட்டு வீட்டுக்கு தான் நண்பா போயிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மேடத்தோட அம்மா அழைச்சி கொண்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து விட்டோம். பார்த்தீங்கன்னா மணி வந்து பார்த்தீங்கன்னா ஏழு நாற்பத்தி ஏழு ஆகுது. மேடத்தோட அம்மாலாம் இறக்கி கொண்டு வந்து விட்டுட்டு ஜாமான் எடுத்து கொண்டு உள்ளே வச்சுட்டு வண்டியை பார்க் பண்ணிட்டு டோர்லேருந்து டோரை திறந்து கீழே இறங்குறான். நம்ம ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் சுக்கரன் சுக்கரன் நான் லைட்டு போடாமே போயிட்டு இருக்கேன் நண்பா. அதே மாதிரி தான் நம்ம இத்துக்கு போனோம் பார்த்தீங்களா மேடத்தோட அம்மா அழைக்க, அப்பயும் லைட்டு போடாமல் போனேன். இத்துக்கு போயிட்டு லைட்டு போட்டேன். இப்போ ஒரு அரபி லைட்டு போட சொல்லிட்டு போனார், அதான் சுக்ரன் சொன்னேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா சிகரெட்டு குடிச்சிருந்தாரு. இந்த புல்லை பிடிக்க போகிறவங்களாம் அந்த இந்த துணியெல்லாம் ஃபுல்லாக மூடிக்கிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா. கண்ணு மட்டும் தான் தெரியும், மீதி துணி உடம்பு கிடம்பு எல்லாத்தையும் போட்டு மூடிக்கிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி மூடிக்கிட்டு சிகரெட்டு குடிச்சிக்கிட்டு இருந்தார்ல. நான் டோரை திறந்தேன் இறங்குறதுக்கு. என்ன நினைச்சாருன்னு தெரியல, அங்கே இருந்து திட்டு திட்டு திட்டுன்னு விட்டு வந்து கதை சாத்துறாரு. என் நான் திறக்கிற டோரை என் நான் பயந்து விட்டேன். அப்புறம் என்ன என்ன ஸ்னாமினிக் அப்படின்ட்டு போறாரு. சிரிப்பாயிட்டானுங்க. ம் பால்வாடிக்கு பிறந்த பால்வாடி புள்ள மாதிரி. ஐயோயோ செம்ம கூத்தாயிட்டு நண்பா. ஒரு ஜாலியான டைப்பு தான் அவர், பிரச்சனை கிடையாது. நம்ம வீட்டிலலாம் அவர்லாம் மற்ற வீட்டிலலாம் எப்படின்னு தெரியல, இந்த மாதிரி பேசுவாங்கன்னு தெரியல. பட் நம்ம கிட்டலாம் பார்த்தீங்கன்னா காமெடி பண்ணுவார், ஒன்றும் பிரச்சனை இல்லை நண்பா. ஓகே வாங்க குப்பூசை கொண்டு வீட்டில் கொடுத்துட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. ஓகே ஓகே நண்பா, மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது கால் ஆகிட்டுங்க. போயிட்டு கிச்சனில் போயிட்டு சாப்பாடு எடுத்து வந்துட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குப்பை எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. அப்புறம் அது கூட பார்த்துச்சு ஃப்ரை, அப்புறம் அந்த சிக்கனுங்க, இது பேர் தெரில, இது வந்திருக்குங்க. அப்புறம் இது கூட பார்த்தீங்கன்னா இது சாஸ்லாம் வந்திருக்கு பாக்கெட்டில். வாங்க அப்படியே சாப்பிட்டு அப்படியே டேஸ்ட்டை பார்க்கும். ஓகே நண்பா, அப்படியே சாப்பிட வேண்டியதான். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா மேடத்தோட அம்மா இங்கே இருக்காங்க பார்த்தீங்களா? நீங்கள் வேணும் நோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருப்பேன். மேடத்தோட அம்மா வந்து என்னன்னைக்கெலாம் இங்கே இருக்காங்களோ அன்றைக்கி நைட்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி இது டிஃப்ரெண்ட்டாக சாப்பாடு வரும். அது அப்படி தான். அது என்னங்க, அது வந்து எனக்கு என்னன்னு தெரில என்னன்ட்டு. ஓகே, நம்ம அப்படியே சாப்பிட்டு படுத்து தூங்க வேண்டியதான். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல். ஆனால் இந்த வீடியோ நீங்கள் பொங்கலுக்கு தான் பார்ப்பீங்க, நாளைக்கு தான் பொங்கல். ஓகே நண்பா, ஓகே அடுத்த வீடியோ சந்திக்கலாம். ஓகே நண்பா, சாப்பிட்டு அப்படியே படுத்து தூங்க போகிறேன். ஓகே நண்பா. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஓனர் வேறு ஃபோன் அடிச்சார். என்னென்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து மேடத்துக்கு வந்து காலையிலே வந்து ஸ்கூல் கிடையாது தான், எட்டரை மணிக்கு தான் போகிறாங்க. அதனால் நம்ம காலைல சீக்கிரமாக ஏந்திரிப்பேன். ஏந்திரிச்சு என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா ஓனர் வண்டியெலாம் ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டு கண்ணாடியெல்லாம் தொடச்சி விட்டுருவேன். அவர் பொண்ணெல்லாம் அழைச்சிட்டு போகிறா என்னென்னு அது எனக்கு தெரியாது. ஆனால் மேடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டரை மணிக்கு தான் ஸ்கூல் நண்பா. ஓகே, நாளைக்கு உங்களை கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. Okay, tata, bye bye.